நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை வியூசி மைதானத்தில் வைத்து மாநில அளவில் கராத்தே மற்றும் சிலம்பு போட்டி நடைபெற்றது. இதில் கராத்தே போட்டியானது எடை அடிப்படையிலும் சிலம்பம் வயது அடிப்படையில் நடைபெற்றது. இதில் குழந்தை இயேசு மகளிர் பள்ளி, சிருங்கேரி சாரதா மெட்ரிக் பள்ளி, வேல்ஸ் சிபிஎஸ்இ பள்ளி, பிசிபி சர்வதேச பள்ளி, முத்தமிழ் பப்ளிக் பள்ளி, சர்வைட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, ஐஐபி குளோபல் சிபிஎஸ்இ பள்ளி, மேலப்பாளையம் காதர் கராத்தே பள்ளி, கயத்தாறு மதர் தெரசா மெட்ரிக் பள்ளி உள்பட விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி போன்ற பிற மாவட்ட பள்ளிகளிலிருந்து சுமார் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் முதலிடத்தை பெறும் மாணவர்கள் கோவாவில் ஜனவரி மாதம் நடைபெறும் சர்வதேச கராத்தே போட்டிக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றனர். இதில் நடுவர்களாக கந்தசாமி, மணிகண்டன், காதர், குணசீலன், வானுமாமலை, சீனி, பைசல், கார்த்திக், உதித், வர்ஷினி, ஜோதி, ரிஜா, அபிராமி, சர்வேஷ், ஸ்ரீதர், தனிஷ்கா, சரஸ்வதி, பவித்ரா, குரு, செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை தலைமை பயிற்சியாளர் ரென்சி வெங்கட் சிறப்பாக செய்திருந்தார்.
தேசிய அளவில் கராத்தே போட்டியும் மாவட்ட அளவில் சிலம்பாட்ட போட்டியும் பாளை வ உ சி உள் விளையாட்டு அரங்கத்தில் வெற்றிகரமாக இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இதில் சுமார் ஆயிரத்தி முந்நூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறார்கள். கட்டா வயது அடிப்படையிலும் குமுத்தே எடை அடிப்படையிலும் போட்டிகள் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. செ- சிலம்பம் தனித்திறனானது வயது அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் ஜனவரி மாதம் கோவாவில் நடைபெறும் உலக கராத்தே போட்டிக்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். வெங்கட், தலைமை பயிற்சியாளர், திருநெல்வேலி.